ஆனால் கல் உணவுப் பொருள் என்று கூறுகிறாரு, 3 வேளை அதை சாப்பிட முடியுமா? அது தடை செய்யப்பட்டதுன்னு கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்கிறார்.
தயவுசெய்து கொடுங்க, நான் சாப்பிட்றேன். ஐயா சண்முகம் ஐயாட்ட அவங்க கட்சி ஆளுதுல அருகில் கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கே போய் ஐயா பினராயி விஜயன் சொல்லிட்டு வர சொல்லுங்க. இதெல்லாம் சும்மா இது குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று, ஒரு பெரு நிகழ்வு, ஒரு முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம். எப்படியும் திருமணம் நடத்தி வைப்போம். அப்போ குழந்தைக்கு பண்ணி வைப்பீங்களான்னு கேட்பீல? ஏ என்னது சொல்லுங்க. நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன். என் மகனுக்கு, என் மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா? இதெல்லாமா ஒரு கேள்வி. பெரிய புத்திசாலித்தனமாக கேள்வி எழுப்பு. seeman உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட, பைத்தியக்காரப்பல என்ன இப்போ ஏறுறதுன்னு அவை நினச்சா ஏறுவா. பணம் ஏறுறது அவ்வளோ காலமாட. ஆனால் கருப்பட்டி காஃபி குடிக்கும்போது நாக்கு இழுத்து வச்சு அறுக்கணும்ல. இப்போ கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்கே. அது ஏன் இப்படி ஒருத்தன் கிளம்பியிருக்காங்க பாருங்க. எங்கே பொருளாதாரம் இருக்குது என்னமோ. நேற்று நாங்கள்லாம் பனையை கண்டுபிடிச்சி அதில் கல் பதநீரை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிட்டுக்கிறான். பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களோடு இருக்குது. எங்கள் மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில் ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், வேளாண்மை செய்தல், கரும்பு, வாழை, தென்னை, பனை, இதெல்லாம். பனை நாடார்கள் மரம், பனை சாதி மரம். அப்போ தென்னை கவுண்டர் மரமா? இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது, அது என்ன மரம்? நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு? இது மீன், அது மீன், அது ஒரு சாதியா? நாடார் பிடிக்கிறான், முஸ்லீம் பிடிக்கிறான், முத்தரையர் பிடிக்கிறான், தேவர் பிடிக்கிறான். எங்கள் ஊரில் ராமேஸ்வரத்தில் போஸு மறவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் ஊரில். என்ன தேவை சொல்கிறது? மீன் பிடிக்கிறதா அது ஒரு சாதி. இது ஜல்லிக்கட்டுக்கு போகிறான்னா அது ஒரு சாதி விளையாட்டு. எதை தாண்டா. ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் பேசிட்டு இருப்பான். சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இன்ன சாதி, இவர் இந்த சாதி. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, சிரிச்சுட்டு போகிறோம், சிரிச்சுட்டு போகிறோம்.
இல்ல, பெருந்தலைவர் காமராஜர் வந்து படிக்க வச்சார் அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களை முன்னோக்கி வர்றதுக்கு. ஆனா இப்ப படிக்கிறவங்களை நீங்க வந்து.
நான் அவர் பேரன் தெரு தெருவாக கத்துனேன். டேய், என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார், நீங்கள் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார், நீங்கள் ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சிங்கன்னு பேசினேன். ரொம்ப நாளாக பேசினேன். அவன் ஒத்துக்கல. பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு. ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன். நான் பேசாமல் இருக்கேன், அவன் சொல்கிறான் காமராஜர் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு. இதடா டேய் ஒருத்தன் போடுறான். இப்போ இல்லை, இப்போ தான் ஒத்துக்கிறான் பெரியார் இல்லை படிக்க வச்சது காமராஜ்னு. அதுக்காக தான்டா பணம் ஏறினேன். சரியா இருக்கா? என்னென்ன எப்படி?
புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியாக செயல்பட்டு தேர்தலிலே போட்டியிடுவது என்பது ஒன்றாக இருந்தாலும் கூட தமிழ் சமுதாயத்தை திருத்துவதையும் ஒரு மிக முக்கியமான கொள்கையாக கொண்டுதான் செயல்படுகிறது.
அந்த வகையில்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் கடந்த வாரத்தில் கள் ஒரு உணவு, அது எங்களுடைய உரிமை என்ற ஒரு முழக்கத்தோடு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய பெரியதாழை என்ற கிராமத்தில் அவரே கள் பனையேறி கள் இறக்குகின்ற ஒரு போராட்டத்தை அறிவித்து இருந்தார். இந்த செய்தி எங்களுக்கு தெரிந்த உடனேயே நாங்கள் உடனடியாக நான் கள் உணவல்ல, அது ஒரு விஷம் என்று என்னுடைய முகநூலில் பதிவு செய்ததோடு தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த மாதிரி கள் உணவு என்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை ஒரு இயக்கம் மேற்கொள்ளுகிறது. அது உணவு அல்ல, அது ஒரு மது. மேலும் எப்பொழுது TASMAC, அதாவது IMFL, Indian made foreign liquor என்று தமிழ்நாடு அரசால் அது கொண்டு வரப்பட்டதோ அப்பொழுதே பனை மற்றும் தென்னை மரங்களிலிருந்து கள் இறக்குவதற்கும் அதே போல் சாராயம், நாட்டு சாராயம் காய்ச்சுவதற்கும் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஏற்கனவே கள் இறக்குவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் திடீரென்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே, பெரும்பாலான அரசியல் கட்சிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின் அவர்களே 2011-12 நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தே தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்காக போராடி இருக்கிறோம். சசி பெருமாள் நாகர்கோவில் சென்று EB டவரில் ஏறி அவர் டெலிஃபோன் டவரில் ஏறி உன்னை உயிரை மாய்த்து கொண்டார். அப்படிதான் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளுமே பூரண மதுவிலக்கைத்தான் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எல்லாரும் என்ன தமிழ்நாட்டில் மது வேண்டும் என்று எந்த அரசியல் கட்சியுமே சொன்ன ஒரு அரசியல் கட்சி கூட கிடையாது. அப்படி இருக்கிற போது திடீரென்று இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. எல்லாரும் அழுத்தம் கொடுத்து எப்படியாவது 2026 பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்ல வைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நோக்கம். இந்த நேரத்தில் நேர்மாறாக மதுவிலக்கு நேர்மாறாக கள் இறக்கும் போராட்டத்தை அறிவித்து தானே மரம் ஏறி கள் அருந்துவேன் என்று அறிவித்து இருந்தார். நாங்கள் மனு கொடுத்தோம் காவல்துறை அதிகாரத்தில். ஏற்கனவே கள் இறக்குவதற்கு தடை இருக்கிறது, எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். ஆனால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அதுபோன்ற ஒரு சட்டவிரோதமான பொது வெளியில் அது இந்த அரசாங்கமே தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த கள் இறக்கும் போராட்டத்தை வேடிக்கை பார்த்து அவர் மட்டும் குடிக்காமல் மற்றவர்களுக்கும் குடிக்க கொடுத்தார். இதெல்லாம் எதை சுட்டிக்காட்ட விரும்புகிறது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. முதல்ல இந்த கள் உணவு அல்லங்க. உணவுக்கு சில வரைமுறை இருக்குது. எல்லாவற்றையும் உணவாக எடுத்துக்கொள்ள இயலாது. மிருகங்களும் கூட புலியை பசித்தாலும் கூட புல்லை தின்பது கிடையாது. ஆடு பசித்தாலும் இன்னொரு ஆட்டையோ மாட்டையோ கடித்து தின்னாது. எனவே தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையும் கள்ளை அனுமதிக்க முடியாது. அதுக்காக சாராயத்தை அனுப்பி பீரை அனுப்பினா புரியுது. கள்ளை அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னால் மற்றதும் அதுக்குள் அது ஒரு குறியீடு, அவ்வளோதான், அனுமதிக்க முடியாது. அரசாங்கத்தில் மது கொடுக்குறாங்க, அது 160 ரூபா அப்படிங்காக 10 ரூபாய் பாக்கெட்டில் கொடுத்தோன்னே மலிவு அப்படிங்காக வாங்கி குடித்தாங்க. அதானே நடந்தது. அப்போது மீண்டும் கள் வருகின்ற பொழுது மலிவு அப்படிங்கிறதுக்காக கல்லை மீண்டும் எல்லோரும் குடிப்பார்கள், ஆண் பெண் போடு குடிப்பார்கள். ஒழுக்கம் கலாச்சாரம் எல்லாமே கம்ப்ளீட்டாக நாசமாயிடும். அவங்களுடைய பொருளாதாரங்கிறது கம்ப்ளீட்டாக. மேலும் அது உணவு எந்த தன்மையோடு கிடையாது. இந்தியாவில் தமிழ்நாடு மருத்துவர் இருக்கிறார். யாராவது ஒரு மருத்துவர் கள்ளு குடிங்க, இந்த வியாதிக்கு இது கல்லுன்னு தாங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு நல்லாச்சாமியும் ஒரு பொல்லாச்சாமியும் பேசுறதை வச்சுட்டு ஒரு அரசியல் கட்சி நடத்த ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் கள் உணவுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்குங்கிறது கொஞ்சமாவது உணர்ந்து பொறுப்போடு சொல்ல வேண்டாமா? எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் கள் தடை செஞ்சு அனுமதிக்கிறீங்க அப்படின்னா, நாளைக்கு கஞ்சா அது ஒரு பயிர் செய்யக்கூடியதாங்க, அது மலைப்பகுதியிலையும் வரும், கீழே வரும். சரி, கனடாவில் கஞ்சா அனுமதிச்சுக்கிறாங்க, ஜெர்மனியில் அனுமதிச்சிருக்கிறாங்க, ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட நாடுகளில் கஞ்சா அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த நாடுகளெல்லாம் கஞ்சா இருக்கிறது. என்னுடைய தமிழ்நாட்டில், என்னுடைய தமிழ் தேசத்தில் ஏன் கஞ்சா இல்லை, நான் கஞ்சா விளைவி பொண்ணு சேமான் போனால் போலீஸ் கையிட்டு நிற்குமா? கையிட்டு நிற்பாங்களா? சரி, பல பேர் குடிசத்தில் சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர்களெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே என்ன பெரிய ஆலய அதிபர்கள் தான் சாராயம் காய்ச்ச வேண்டுமா, நாங்களும் சாராயம் வெடிப்போம் என்று நாளைக்கு சாராயம் வெடித்தால் இந்த போலீஸு தமிழ்நாடு அரசு சும்மா இருக்குமா? முதல்ல கடந்த 15ஆம் தேதி பெரிய தாளையில் seeman பட்டு வெட்ட வெளியில் பனைமரத்தில் ஏறி கல் இறக்குந்தாக அவர் சொல்கிறார். கல் அது அதுக்கு முதல்ல வழக்கு போடணும்.
அவரை கைது செய்யணும். அது காரணம், அவரை கைது செய்ய வேண்டுங்கிறது மட்டும் இல்லை, இது வந்து சமூகத்தில் போக்கிரித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் பொது வெளியில் ப்ரொமோட் பண்ணுறது. தனக்கு 4 ஃபாலோயர் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக திடீர்னு இது வந்து அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தை கொடை பிடிப்பாங்கிற மாதிரி 4% ஓட்டு வந்த உடனே தலைகளாக குதிக்கக்கூடாது. இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஆச்சா, நீ வந்து கள்ளு காய்ச்சி கல்லை இறக்குறது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்தால் அருவாள் வெட்டுன்னு எடுத்து காட்டினா என்ன அர்த்தம்? நான் சொல்லிடுறேன், இனி எந்த இடத்துலையாவது வந்து நீ கல்லா, நீ ஒரு அருவாள் தான் வந்துக்கிற, ஊருக்கு 100 அருவாளோடு வர்றதுக்கு ரெடியாக இருக்கிற, பானையை உடைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நீ கல்லை இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா, ஊருக்கு 100 அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறதுக்கு தூக்குனா என்ன ஆகும்? அதனால் வந்து போலீஸ் வந்து இது ஏன் இதில் வந்து நீங்கள் வந்து ரெட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க அப்படிங்க தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் நான். தொடர்ந்து தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கை அல்ல. இன்னைக்கு வந்து பெண்கள் எல்லா கிராமங்களையும் ஓட்டு கேட்கிற போது ஐயா எப்படியாவது TASMAC மூடுதான் சொல்றாங்க. நீ TASMAC மூடணும்னு சொல்ற போது உன்னை கள்ளுக்கடையை ஒன்று திறந்து விட்டா இதுக்கு விடிவு காலம் எப்போ வருது? அப்போ இந்த மக்களை நிரந்தரமாக கள்ளை குடித்து அவர்களை மயக்க அடிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமாக இருக்குதா? இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு காலத்திலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். seeman வந்து தன்னை திருத்திக்கணும், இல்லைன்னா திருத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அவ்வளோதான் சொல்ல முடியும். திருத்தப்படுவார். இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணிப்பாங்க. அவர் சவாக இருந்ததுன்னா நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அன்னைக்கு தான் இருக்குது. அதனால் வந்து காவல்துறை உடனடியாக வந்து 15ஆம் தேதி யாரெல்லாம் அதில் பங்கு பெற்றார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறதுக்காக நாளைக்கு வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து கோயம்புத்தூர் வச்சுக்கிறோம். நாங்கள் வந்து அதில் முடிவு தெரிவிப்போம். ஏன்னா இது வந்து சாதாரண மக்கள் இன்னும் வந்து சுதந்திரம் பெற்று 78 வருஷம் முடிச்சு பிறகு கூட அந்த மக்களை மீடேற்றி வெளியே கொண்டு வர முடியல. நாங்கள் அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு இருக்கிறோம். அவங்க அன்றாட பிரச்சனைகளே வந்து போராடுறாங்க. மீண்டும் கள்ளையும் கொண்டு கொடுத்து கள்ளச்சாராயத்தையும் காய்ச்சி வச்சு அவன் நிரந்தரமாக அடிமைப்படுத்திருக்கின்ற திட்டமா? இப்போ யாருடைய கைக்கூலியை நீ செயல்பட விரும்புகிற? நான் மேலும் வந்து சீமானுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்கள் பணம் அனுப்புறீங்க, தயவுகூர்ந்து இது நல்லது கிடையாது. உங்களுடைய பணத்தால் தான் அதை வச்சுட்டு தான் seeman வந்து அரசியல் நடத்துகிறாரு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பண்ணுறாரு. தமிழ் தேசியம் பேசிட்டு அவர் வந்து கழு தேசியமும் சாராய தேசியத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செய்கிறாரு. அதனால் ஈழத்தமிழ் சொந்தங்கள், நீங்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது உங்களுக்காக நாங்கள் கை கொடுத்தவர்கள். நாங்கள் 1975 உங்களுடைய இயக்கம் உருவான காலகட்டத்திலிருந்து உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால் இது போன்ற போலியானவர்கள் பித்தலாட்டக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய பணம் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை வந்து மீண்டும் மயக்குவதற்கு, அவருடைய உணர்வுகளை மழுங்கடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஆனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக வந்து 15ஆம் தேதி கல் இருக்கிறது மிகப்பெரிய குற்றம், தடையை மீறிந்த பெரிய குற்றம்.
நீங்கள் உடனடியாக வந்து வழக்கு பதிவு செய்யணும், கைது செய்யணும்.